Praise the Lord. இன்றைக்கு தேவன் உங்களுக்கென்று வைத்திருக்கிற வார்த்தை சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு மூன்றாவது வசனம். உன் தேவன் எங்கே என்று அவர்கள் நாள்தோறும் என்னிடத்தில் சொல்லுகிறபடியால் இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று என்று இந்த சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அநேக விதங்களிலே சூழ்நிலை நிமித்தமாக அநேக காரியங்கள் சம்பவங்களின் அடிப்படையிலே இன்றைக்கு வயது வித்தியாசம் இல்லாமல் அநேக பிள்ளைகள் மன சோர்வுக்குள்ளே கடந்து போகிறார்கள். ஆனால் தேவனுடைய சிருஷ்டிகளாகிய நாம் அந்த மன சோர்வுக்குள்ளே கடந்து போகக்கூடாது என்பது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. You should never get into depression of any kind. கர்த்தருடைய நாமம் ஸ்தோத்திரிக்கப்படுவதாக. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தி உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். இந்த மனசோர்வு என்பது என்ன தெரியுமா? இந்த மனசோர்வு என்பது குறிப்பிட்ட காரியத்தையோ சம்பவத்தையோ அல்லது ஒரு நிகழ்வையோ அல்லது ஒரு எண்ணத்தையோ தொடர்ந்து யோசித்து கொண்டே இருக்கிற பொழுது அந்த பய சிந்தை, அந்த தோல்வியின் சிந்தை அல்லது அந்த போராட்ட சிந்தை அவர்களை மனசோர்வுக்குள்ளே கொண்டு போய் விடுகிறதா இருக்கிறது. ஒன்னு சொல்ல வேண்டும் சொன்னால், இந்த மனசோர்வு என்பது ஒரு அசுத்த ஆவியாய் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அது மனிதர்களை பிடிக்க பிடிப்பதில்லை, ஆனால் அவர்களை அடிமைப்படுத்தி வைத்துக் கொள்ளும். It will keep you under oppression. உங்களை அது அடிமைப்படுத்தி அதன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக் கொள்ளும் என்பதை நாம் தெரிந்திட வேண்டும். ஏசாயா அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே, சியோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார் என்று சொல்லுகிறதை அந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். It's a spirit of heaviness. எது பண்ணும் அந்த ஆவி? உங்களுக்கு மனசோர்வை கொண்டு ஒரு it will bring depression in your mind. You will not able to concentrate on anything. எதையும் சரியா செய்திட முடியாது. நீங்கள் சுயமா யோசிக்க முடியாது. கட்டப்பட்டதை போல நீங்கள் உணர்வீர்கள். வேதம் சொல்லுகிறது, தேவன் நமக்கு அவ்விதமான ஆவியை கொடுக்கல. அந்த பாரம் நிறைந்த, நெருக்கம் நிறைந்த, ஒடுக்கப்பட்ட ஆவியை தேவனுக்கு கொடுக்கல. தேவனாகிய கர்த்தர் உனக்கு அன்பும் பலமும் வல்லமை உள்ள அந்த பரிசுத்த ஆவியை தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதிலே மனதிலே வைத்திருங்கள். எந்த காரணத்தினாலும் மனசோர்வுக்குள்ளே கடந்து போகாதிருங்கள்.
தேவன் நமக்கு வேதத்தில வாசிக்கிற இந்த வசனத்தில துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் நமக்கு தேவன் மகிழ்ச்சியை வைத்திருக்கிறார். மன நிறைவை தேவன் வைத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை தேவன் நமக்கு, கௌரவத்தை தேவன் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக உனக்கு துதியின் உடையை தேவன் தரிப்பிக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுடைய வாழ்க்கையில இந்த நாளிலே ஏதாவது ஒரு காரியத்தை நிமித்தம் நீங்க மனசோர்வுக்குள்ள இருக்கிறீங்களா, அந்த மனசோர்விலிருந்து வெளியில வாருங்கள். உங்களுக்கா இயேசு அந்த மனசோர்வை சிலுவில கொண்டு போய் அவைகளை முறியடித்து ஜெயித்திருக்கிறார். நீங்க அதனால ஜெயிக்கப்பட்டு அந்த மனசோர்வுக்கு அடிமையாய் இருக்கக்கூடாது. தேவன் உங்களோடு இருக்கிறார். தேவனுடைய அன்பு, தேவனுடைய பலன், பரிசுத்தாவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறார். அந்த பாரம், இந்த ஸ்பிரிட் ஆஃப் ஹெவினஸ் உங்களை போட்டு பாரம் அழுத்தக்கூடாது, விடாதீங்க. பரிசுத்தாவியானவர் என்னை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம், துதி ஸ்தோத்திரத்தினால் என் நாவுகளை கட்டவிழ்த்து விடும் என்று சொல்லி கேளுங்க. நாம் வெக்கப்பட்டு போகாமல் தலை நிமிரும்படி கர்த்தர் செய்வார். நாம் செபிக்கலாமா? மக பரிசுத்தமான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் அவருடைய வாழ்விலே, அவருடைய குடும்பத்திலே மனச்சோர்வுகள், பலவீனங்கள்னாலே சூழப்பட்டிருப்பார்கள் என்று சொன்னால், இப்பொழுது உம்முடைய நாமத்தினுடைய வல்லமை, இந்த வார்த்தையின் வல்லமையினாலே இவர்களுக்கு அப்பா சாம்பலுக்கு பதிலாய் சிங்காரத்தையும் ராஜா, துயரத்துக்கு பதிலாய் ஆனந்த தைலத்தையும் தகப்பனே, ஒடுங்கின ஆவிக்கு பதிலாய் துதியின் உடையையும் நீர் இவர்களை தரிப்பித்து மறைத்துக் கொள்ள வேண்டுமாய் செபிக்கிறோம். எல்லா மனசோர்வுகள் இவருடைய மனதிலிருந்து எண்ணத்திலிருந்து வெளியில ஓடி இயேசுவின் நாமத்துல பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இவர்களை நிரப்பட்டும். இந்த நாளிலே நீர் வழி நடத்த ராஜா, இவர்களோடு இருப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.